ம் ஆ எல்லாம் ஆ காலி.
எல்லாம் கட்டியாச்சுல?
ம். எம்ஜிஆர் காட்டு.
அப்படியே அப்படியே விலகுங்க. இது மட்டும் க்ளோஸ் ஆகி இது வரையும் ஃபுல்லாக எடுப்பா.
காட்டு.
ஃபஸ்ட்டு இது மட்டும் இருக்கு அப்படியே.
இது மட்டும் ஃபுல்லாக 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 க்ளோஸ் ஆவாங்க. பழம் ப இது எல்லாமே
காமிச்சிட்டு சார்.
ஐயா வாங்க.
ஒரு பல்ல பல்ல இருந்து எடுத்துடு.
ஆ, ரெண்டு பீஸ் போட்டுறாதீங்க.
ரமேஷ் ஐயா.
ம், நல்லா அந்த பாட்டு தான் ஞாபகம் வருதா உங்களுக்கு?
அதுதான் ஐயா பாடுவாரு.
இருப்பா இருப்பா வரேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. அவுட்டு.
பாகவதர் அவருடைய புகழ்
ஓங்கு ஜெய் விஷ் ஜெய் விஷ் ஜெய் விஷ் ஜெய் விஷ் ஜெய் விஷ் ஜெய் விஷ். பைட் கொடுங்க கொடுங்க ஃபஸ்ட்டு.
அங்கே.
இப்படி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
நீங்க சார், நீங்க அங்கே அப்படியே பாருங்க.
கை கை சுத்தம்.
சுடாது சுடாது.
ஐயா வாங்க.
பைட்ஸ் கொடுத்துருங்க ஐயா. அவர் ஒரு பைட்ஸ், நீங்கள் ஒரு பைட்ஸ் கொடுத்துருங்க.
பைட் நான் கொடுக்குறேன்.
ம்.
வாங்க, கொடுத்துருவாங்க.
இல்லையோ
அப்படி போங்க, அப்படி போய் எடுத்தா தெரியும் ஃபோட்டோ.
அப்படியே பாருங்க.
காமிச்சிட்டு சார்.
ஐயா வாங்க.
ஒரு பல்ல பல்ல இருந்து எடுத்துடு.
ஆ, ரெண்டு பீஸ் போட்டுறாதீங்க.
ரமேஷ் ஐயா.
ம், நல்லா அந்த பாட்டு தான் ஞாபகம் வருதா உங்களுக்கு?
அதுதான் ஐயா பாடுவாரு.
இருப்பா இருப்பா வரேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. அவுட்டு. காமிச்சிட்டு சார்.
ஐயா வாங்க.
ஒரு பல்ல பல்ல இருந்து எடுத்துடு.
ஆ, ரெண்டு பீஸ் போட்டுறாதீங்க.
ரமேஷ் ஐயா.
ம், நல்லா அந்த பாட்டு தான் ஞாபகம் வருதா உங்களுக்கு?
அதுதான் ஐயா பாடுவாரு.
இருப்பா இருப்பா வரேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. அவுட்டு.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்தியாவின் திரையுலகில் முதல் சூப்பர் ஸ்டார் என்று இந்து பத்திரிகையின் சார்பாக அன்றே கணித்துள்ளார்கள். அதே போல காந்தர்வ குரல், ஏழிசை மன்னர், அழகு ரதம், எண்ணற்ற பல பட்டங்களை பெற்றாலும் மக்கள் மனதிலே நீங்காத இடத்தை பிடித்த எங்களுடைய முப்பாட்டனார் மறைந்தும் இன்றும் அனைவருடைய மனங்களை வாழ்ந்து கொண்டிருக்கும் எம்கேடி என்று அன்போடு அழைக்கும் எம் கே தியாகராஜ பாகவதர் ஐயாவுடைய வீர வணக்க நாளை இன்று அனைவராலும் விஸ்வகுலத்தாலும் அனைத்து கலையுலக ரசிகர் பெருமக்கள் சார்பாகவும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். எங்களுடைய ஆர்கே சபா, தேசிய உரிமை இயக்கம், NATANALAYA INTERNATIONAL என்ற பல ஸ்தாபனங்கள் வாயிலாக வருகை தந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் நன்றி. முக்கியமாக இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் என்னுடைய அருமை சகோதரர் வெங்கடேசன் அவர்களுக்கும், என்னுடைய அருமை சகோதரர் ஐயாவுக்கும், என்னுடைய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மறையவில்லை, வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை இன்றும் அனைவராலுமே போற்றப்பட்டு வருகிறது என்பதை அறிவீர்கள். மிக விரைவில் ராணிப்பேட்டையில் துவங்க இருக்கும் ஐயாவுக்கும் ஐயாவை பின்பற்றிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருக்கும் மணிமண்டபம் எழுப்புகிறோம். அவருடைய பிறந்தநாள் மார்ச் ஒன்றாம் தேதி அன்று அதனுடைய பூமி பூஜையை வந்து அங்கே ராணிப்பேட்டை துவங்குகிறோம். அதே போல் மக்கள் திலகத்துடைய பிறந்தநாளில் அதை த அந்த இடத்த திறக்கணுன்றதுக்காக நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கிறோம். இதையும் நாங்கள் விரைவில் செய்வோம். எல்லாருடைய ஒத்துழைப்பு அதை கொடுங்க. நீங்கள் எல்லாருமே என்றைக்குமே இன்றைக்கி எத்தனையோ பேர் முன்னணி நட்சத்திரங்கள் வந்தாலும் காலத்தாலும் என்றுமே மறக்கவே முடியாத ஒரே நட்சத்திரம் என்றால் எம்கேடி என்ற நட்சத்திரம் மட்டும்தான். அதை யாராலும் எந்த நேரத்திலும் மறக்க முடியாது. எத்தனை தருணங்கள் கொண்டாலும் அவருடைய குரல் வளம் இன்றும் அனைவராலும் ரசித்து கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் போகிற இடத்துல எங்களுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குன்னா அது ஐயாவுடைய குரல் வளம்தான். அவருடைய அடையாளம் பலருக்கு எடுத்துக்காட்டாக இருப்பது அது எங்களுக்கும் சார்ந்தது என்பதை நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஐயா வந்து எந்த ஜாதிக்கும் தனிப்பட்ட ஒரு சொந்தம் கிடையாது. எல்லாராலுமே கொண்டாடப்பட வேண்டியவர். எங்களுடைய இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு கோரிக்கை, இயல் இசை நாடக மன்றத்தில் ஐயாவுக்கு சிலை வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா வந்து ஏதோ ஒரு இடத்துல தமிழக அரசு வந்து இன்னைக்கு திருச்சியில் வச்சுருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் கேட்குற ஒரே கோரிக்கை, தமிழக அரசு எங்களுக்கு இயல் இசை நாடக மன்றத்தில் ஐயாவுக்கு சிலை வைக்கணும்னு இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். மிக விரைவில் அந்த கோரிக்கையை தமிழக அரசு ஏற்று நடத்தும் என்ற நம்பிக்கையோடு ஐயாவுடைய நாமம் வாழ்க, ஐயாவுடைய புகழ் ஓங்குக, ஐயா என்றும் வாழ்ந்து கொண்டிருப்பார். எம்கேடி புகழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.
ஓகே.
என்ன சார் நீங்கள்?
சொல்லிட்டாரு.
அங்கே அப்படியே பாருங்க.
கை கை சுத்தம்.
ஐயா வாங்க.
பைட்ஸ் கொடுத்துருங்க ஐயா. நீங்கள் அவர் ஒரு பைட்ஸ், நீங்கள் ஒரு பைட்ஸ் கொடுத்துருங்க.
பைட் நான் கொடுக்குறேன்,
ம்.
வாங்க கொடுத்துருவாங்க.
இல்லையோ
அப்படி போங்க, அப்படி போய் இப்படி தான் தெரியும் ஃபோட்டோ எடுக்கணும்.
அப்படியே பாருங்க.
மிக ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் நம்ம இருக்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வகுலத்துக்கு சொந்தமான எங்களுடைய தமிழ்நாட்டுடைய முதல் சூப்பர் ஸ்டார்னு சொல்லுகிற எம்கேடி தியாகராஜ பாகவதருடைய நினைவு தினத்தில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு இன்றைக்கி ஆர்கே சபாவினுடைய நிறுவனர் திரு ராஜேஷ் கண்ணா அவருடைய அலுவலகத்திலிருந்து நம்ம அதை நிறைவேற்றிருக்கிறோம். தியாகராஜ பாகவதர் அவர்கள் வந்து தமிழ் திரையுலகத்துக்கு அளப்பரியான பல தொண்டுகள் செஞ்சிருந்தாலும் மக்கள் மனதில் இன்றைக்கு வரையும் அவர் மனதில் இடம்பெற்றதுக்கான முக்கிய காரணம் அவருடைய மிகப்பெரிய சிறப்பான காந்த குரல். இன்னைக்கு வந்து தியாகராஜ பாகவதர் மாதிரி நம்ம இருக்கணும்னு சொல்லி அந்த காலத்தில் அந்த காலத்தில் இளைஞர்கள் எப்படி வந்து சிகை அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அவருடைய மிகப்பெரிய பலமே அந்த சிகை அலங்காரம் தான். அதை பார்த்து தான் நிறைய பேர் வந்து பாகவதர் மாதிரி நம்ம சிகை அலங்காரம் பண்ணணும்னு சொல்லி பண்ணாங்க. தனக்கு குறி குறிப்பிட்ட சிறிய காலத்தில் தான் அவர் வந்து திரையுலகத்துக்கு தன் பங்காற்றினார். ஆனால் அந்த குறிப்பிட்ட சிறிய காலத்தில் பதினாலு படம் நடிச்சிருந்தாலும் உலக வரலாற்றிலே ஒரு படம் வந்து ஹரிதாஸ் படம் மூணு தீபாவளியை கொண்டாடிச்சு அப்படின்னா அது வந்து மிக இல்லை. அதற்கு காரணம் தியாகராஜ பாகவதருடைய குரல். அந்த காந்த குரலுடைய நினைவு தினத்தில் இன்னைக்கு ஆர்கே சபா சார்பாக அவரை வழங்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்த ராஜேஷ் கண்ணா சாருக்கும் ஆர்கே சபாவினுடைய உறுப்பினர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். தியாகராஜ பாகவதற்காக அவருடன் தியாகராஜ பாகவதரை குருவாக ஏற்றுக்கொண்ட எம்ஜிஆருக்கும் தியாகராஜ பாகவதருக்கும் சேர்த்து ராணிப்பேட்டையில் மிகப்பெரிய ஒரு சிலையும் மணிமண்டபத்தையும் ஆர்கே சபாவினுடைய நிறுவனர் ராஜேஷ் கண்ணா கட்ட இருக்கிறாரு. அடுத்த முறை நம்ம இதே மாதிரி ஒரு நினைவேந்தலோ இல்லாட்டி தியாகராஜ பாகவதருடைய பிறந்த தினத்திலேயோ அந்த இடத்துல தான் நம்ம கொண்டாட போகிறோம். என்றும் தியாகராஜ புகழ் ஓங்கணும். அவரை முன்னுதாரணமாக கொண்டு தமிழ்நாட்டில் இன்னைக்கு எவ்வளோ சூப்பர் ஸ்டார், நாங்கள் தான் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்னு சொன்னாலும் அந்த எல்லா சூப்பர் ஸ்டாருக்கும் ராஜா இது வாலி வந்து தசாவதத்தில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜன் தான், ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அந்த மாதிரி நாட்டில் எவ்வளோ சூப்பர் ஸ்டார் இருந்தாலும் எல்லா சூப்பர் ஸ்டாருக்கும் முன்னோடியானவர் எங்கள் தியாகராஜ பாகவதர் தான். நன்றி, வணக்கம்.
முதல் சூப்பர் ஸ்டார் திரு தியாகராஜ பாகவதருடைய அறுபத்தி ஆறாவது நினைவு தினத்தை இன்றைக்கு உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது.
நினைவு
அதேபோல் அவருடைய மணிமண்டபம் ராணிப்பேட்டை என்ற மாவட்டத்தில் சாலி கிராமத்தில் அவருடைய பேரர் ஹியூமன் ரைட்ஸுடைய பிரசிடண்ட் சேர்மன் அவர்கள் திரு ராஜேஷ் கண்ணா அவர்கள் தலைமையில் புரட்சித் தலைவருடைய மணிமண்டபமும் தியாகராஜ பகவதருடைய மணிமண்டபமும் கட்ட துவங்க இருக்கிறார்கள். அனைவரும் அதை முழு ஆதரவுடன் தமிழகம் முழுவதும் அல்ல, உலக நாடில் இருக்கிற தியாகராஜ பகவதரே என்றாலே நாட்டியத்துறையினுடைய ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கி கொண்டிருக்கிற அதே போல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்களோடு பகிர்ந்து இன்னைக்கு உலக சாதனை படைத்திருக்கிறாங்க. அதே போல இன்றைக்கு சூப்பர் ஸ்டார், அகில இந்திய சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பகவதர் திரு புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய இரு நினைவு மண்டபத்தை அவருடைய உண்மையான விசுவாசி தொண்டன் இன்னைக்கு புரட்சித்தனமாக நடத்தி கொண்டிருக்கிற எங்களை மதிப்புக்குரிய எங்கள் தலைவர் திரு ராஜேஷ் கண்ணா ஐயா அவர்கள் இதை நிறைவேற்றி உலக சாதனையில் இது ஒரு ஒரு பங்காக ஏற்றுக்கொள்வதா கொள்ள இருக்கிறார். அது மிகவும் எங்க சமுதாயம் அல்ல, இரு ஜாம்பவானுடைய தொண்டர்கள், தலைவர்கள், அவருடைய அந்த நாட்டியத்துறையிலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் படத்துறையிலும் அவருடைய அரசியல் துறை துறையிலும் இருந்து வெற்றிகரமாக முடித்த ஐயா இருவரையும் இன்றைக்கு ஒரு பேரும் புகழுமாக நடத்தி கொண்ட அந்த அமைப்புக்கு எங்க சமுதாயமும் எங்க இனமும் அவர்கள் சார்ந்தவர்கள் அனைவரும் இதை கொண்டாடுவோம் என்று நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
ரொம்பவும் மிகவுமாக அற்புதமாக அவருடைய இசையமைப்பாளர் எனக்கு கிடைத்தது. அவருடைய இதுக்கு நினைவுக்கு அவருக்கு ஒரு நன்றி சொல்கிறேன். ஐயாவுக்கு திரைப்பட சங்கத்தில் அவருடைய சிலையை வைக்க வேண்டும். சிலையை வைத்து அந்த ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து அந்த நடிகர் சங்கங்கள் சார்பாக வந்து அவருக்கு மலரடி செலுத்தி நன்றி செய்ய வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
அறுபத்தி ஆறாவது நினைவு தினத்தில் ஆர்கே சபாவில் இருந்தால் உங்களுக்கு இந்த கோரிக்கை வைக்கிறேன். முதல் கோரிக்கை நடிகர் சங்கத்துக்கு வைக்கிறேன். எங்கள் நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக திரு நாசர் அவர்கள் இருக்கிறார், செயலாளராக செயலாளர் விஷால் அவர்கள், பொருளாளராக கருணாஸ் மற்றும் அவர்கள் எல்லோருக்கும் இந்த வீடியோவை இதை பார்க்கக்கூடிய நம்ம விஸ்வகுல சொந்தங்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நடிகர் சங்கத்தினுடைய புதிய கட்டிடத்தில் ஏற்கனவே நான் கோரிக்கை வச்சிருக்கேன். ராதாரவி அவர்களும் சரத்குமாருக்கு அப்பயும் நான் நேரடியாக போய் லெட்டர் கொடுத்துருக்கேன். புதிய கட்டிடத்தில் நடிகர் சங்கத்தில் இந்தியாவின் முதல் super star M K D Thyagarajar பாகவதருடைய சிலையை நிறுவ வேண்டும். இது எங்களுடைய மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக நடிகர் சங்கத்துக்கு வைக்கிறேன். இரண்டாவது கோரிக்கை, நம்மளுடைய காந்தி மண்டபத்தில் விடுதலைக்காக போராடிய வேலுநாச்சியார், மருதுபாண்டியர், கட்டபொம்மன், வ உ சி சிலைகள்லாம் வைத்திருக்கிற அதே போர்வையில் எம்கேடி தியாகராஜ பாகவதர் கலை உலகத்துக்கு செய்த சாதனைகள், மூன்று வருடத்தை ஒரு படத்தை ஓடி வைத்த இந்தியாவின் முதல் சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய தியாகராஜ பாகவதர் பெருமை சேர்க்கும் விதமாக இந்த சாதனைகளை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் விதமாக சென்னையில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சிலையை காந்தி மண்டபத்தில் நீங்கள் எழுப்ப வேணும்னு சொல்லி நான் வந்து நான் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். திருச்சியில சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல முத்தரையர் பெரும்பகுடைய பக்கத்துல தியாகராஜ பாகவதருக்கு சிலையும் மணிமண்டபமும் வைத்திருக்கிறார்கள். வரவேற்கிறோம். திருச்சியில் அவர் பிறந்ததுனால அங்கே வச்சிருக்கீங்க. சங்கிலியாண்டபுரத்தில் தான் அவர் புதைச்சாங்க. ஆனால் சென்னைன்றது ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி, ஒரு கோடி மக்கள் வாழ்ற இடத்துல இளைய தலைமுறைக்கு தியாகராஜ பாகவதர் யாரு அப்படின்றது கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து கடமை தமிழக அரசுக்கு இருக்கிறது. தமிழக அரசு இதை மனசுல கொண்டு எம்கேடி தியாகராஜருடைய சிலையை, மணிமண்டபம் கூட நாங்கள் சென்னையில் கேட்குற சிலையை நீங்கள் காந்தி மண்டபத்தில் நிறுவனம். இது ஒரு கோரிக்கை. இயலிசை நாடக மன்றத்துக்கு ஆர் கே சபாயினுடைய நிறுவன தலைவர் திரு ராஜேஷ்குமார் ராஜேஷ் கண்ணா கேட்ட மாதிரி இயலிசை நாடக மன்றத்தில் தியாகராஜ பாகவதருக்கு ஒரு அரங்கத்தின் பெயரையோ இல்லையாவிட்டு ஒரு சிலையாவது வைக்கணும்.
ஏங்க, இவர் பேர் சொல்லுங்க. பேசிட்டீங்களா?
அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து மூத்த கலைஞர்களுடைய பெயரில் விருதுகளை வழங்குறாங்களோ, என்எஸ்கே விருது, இவர் கலைவாணர் விருது, அந்த மாதிரி வழங்குற மாதிரி இந்தியாவின் முதல் சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய எம் கே டி தியாகராஜர் பாகவதர் பெயரில் ஒரு விருதை தமிழக அரசு வழங்க வேண்டும். ஏன் அப்படின்னா ஒரு விருதை நீங்க வழங்குறப்பதான் இளைய தலைமுறை கிட்ட இது யார், இந்த இந்த விருதுக்கு சொந்தக்காரர், இவங்க பேர்ல நம்ம விருது வாங்குறோமே யாருன்னு சொல்லி அவருடைய வரலாறை தேடி தேடி படிப்பாங்க. எந்த ஒரு பின்புலம் இல்லாம சாதாரண ஒரு நகை செய்கிற ஒரு தொழிலாளியுடைய மகனாக பிறந்து இசையால் ஈர்க்கப்பட்டு இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலே ஒரு கட்டி ஆன்ற ஒரு மா மேதை அவர் திரையுலகத்துல. அவரை பின்பற்றி தான் எம்ஜிஆர் வந்திருக்காரு. நான் சொல்லல, எம்ஜிஆரே சொல்லியிருக்காரு. அவரை பற்றி நான் தமிழன் டிவியில கிட்டத்தட்ட இருபது எபிசோட் பேசியிருக்கேன். எம்கேடி தியாகராஜ பாகவதருடைய பெருமைகளை பற்றி. எங்க விஸ்வகர்மாவான விஸ்வகுலத்துக்கு பெருமை சேர்த்த எம்கேடிஜி தியாகராஜ பாகவதர் பெயரை விருதுகளையும் அவர் பெயர் அரங்கத்தையும் நடிகர் சங்கத்தில் அவருக்கு ஒரு சிலையும் வைக்கணும் இந்த கோரிக்கை கண்டிப்பேன். கண்டிப்பாக இதை பார்க்கிற விஸ்வகுல சொந்தத்துக்கு சொந்த மட்டும் சொல்லலை, ராஜேஷ் கண்ணா சார் சொன்ன மாதிரி இவர் எல்லோருக்குமான சூப்பர் ஸ்டார் தான். எங்களிடம் இருக்கிறதுனால நாங்கள் அது முன்னிலை கொடுக்குறோம், அவ்வளவுதான் தவிர எல்லோருக்குமான சூப்பர் ஸ்டார். இதை பார்க்கிற எல்லா சமுதாய மக்களும் இந்தியாவின் முதல் சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய திரு எம் கே டி தியாகராஜர் பாகவதர் பெயர்ல தமிழக அரசு அடுத்த வருடம் விருது கொடுக்கறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுக்கணும். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்களிடையும் நாங்கள் இந்த கோரிக்கையை வச்சிருக்கோம். போன வாட்டி வந்து தமிழக அரசுக்கிட்ட மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் கொடுத்ததுனாலதான் அன்றைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி அரசாங்கம் தான் திருச்சியில் அவருக்கு வந்து ஐம்பது ஐம்பத்தாறு லட்சத்துல ஒரு சிலையும் மணிமண்டபமும் கட்டினாங்க. அது திறந்து வச்சதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இந்த திமுக அரசு இந்த எம் கே டி தியாகராஜ பாகவதருக்கு விஸ்வகுலத்துக்கு என்ன செஞ்சதுன்றதை தயவு செய்து நீங்க யோசிங்க. ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்க. அட்லீஸ்ட் கலைமாமணி விருது கொடுக்குற மாதிரி கூட நீங்க வந்து எம் கே டி தியாகராஜ பேர்ல விருது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்க உங்களுக்கு எல்லாம் ஒரு சப்போர்ட்டா இருப்போம். நன்றி, வணக்கம்.
Super sir. Sound.
மணிமண்டபம் கட்ட நாங்கள் துணையாக இருப்போம். ஐயா அவர்களுக்கு ராஜேஷ் கண்ணா த தலைமையில், ஐயா தலைமையில் நாங்கள் மணிமண்டபம் கட்டுவதற்கு எந்த ஒரு உதவி இருந்தாலும் கூட கூட இருந்து அந்த மணிமண்டபம் கட்ட வரைக்கும் நாங்கள் கூட இருப்போம். ஈமிடஸ் பீப்புள்லேருந்து எல்லா உதவிகளும், என்னென்ன உதவி தேவையோ அந்த உதவியை நாங்கள் எடுத்து முன் முன் வைப்போம். ஐயா எந்த சிலை இருந்தாலும், எந்த முகம் இருந்தாலும் முன்னாடி முன்படி செஞ்சு நாங்கள் கூட துணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
வேற யாரும்?
ஒவ்வொருத்தரா போடுங்க, ஒவ்வொருத்தரா போடுங்க. இருங்க, இருங்க, இருங்க. ஆ, இருங்க. நீங்க அங்க பாருங்க, கலர் அடிங்க, அங்க பாருங்க.